Hello friends, welcome back to my channel. காலையிலேருந்து வேலை. காலையில் எத்தனை மணிக்கு? மணி ஒரு ஏழு மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணவன் இப்போ தான் வண்டி ஆஃப் பண்ணுறேன். அவ்வளோ வேலை.
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு.
என்ன பண்ணுறது? நல்ல நீ காலையிலே குளிச்சுட்டேன், தூங்கி எழுந்துச்சி ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டேன். இப்படி என்னடா வேலை செஞ்சுன்னு கேட்டால், காலையிலே ஸ்கூல் டியூட்டி ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு போனேன். ஏழு மணிக்கு போய் எல்லா பசங்களையும் விட்டுட்டு விட்டுட்டு எட்டு மணிக்கு வந்தேன். எட்டு மணிக்கு வந்தோடனே வீட்டு பணிப்பெண் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பாஸ்போர்ட் வந்துடுச்சான் வாப்பா வாங்கின்னு வரலாம் அப்படின்னு. மேடம் சொன்னாங்க, கொஞ்சம் வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படின்னாங்க. சரி, அவங்கள இட்டுன்னு போய் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து பாஸ்போர்ட் வாங்கிக்கின்னு இங்கே ரூமுக்கு வரத்துக்கு மணி பதினோரு மணி ஆச்சு. பதினோரு மணிக்கு ஓனர் அப்பா வீட்டில் இருக்கிற பையன் ஃபோன் பண்ணான், வா குமார் நான் கொஞ்சம் சிட்டிக்கு போய் வரணும் அப்படின்ட்டு. அப்புறம் அங்கே போய் அவன்கிட்டன்னு கரெக்டாக இங்கே வந்தால் மணி ஒரு மணி ஆகிடுச்சு. ஒரு மணிக்கு ஸ்கூல் டியூட்டிக்கு போய் சின்ன பசங்க ஸ்கூலில் விட்டுன்னு ஒன்றரை மணிக்கு இன்றைக்கி முடிஞ்சிடும். வீக்கெண்டுனா அது ப்ரைவேட் ஸ்கூலு, ஒன்றரை மணிக்கு எல்லா பசங்களும் முடிஞ்சிடுவாங்க. அப்புறம் அங்கேயே வெயிட் பண்ணி ஒன்றரை மணிக்கு எல்லா பசங்களும் வந்த அப்புறம் அவங்களிட்டுன்னு நேராக பெரிய பையனு போய் பெரிய பையனிட்டுன்னு இப்போ தான் வந்து அப்படியே கார் நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு இப்போ தான் வீடியோவும் ஆரம்பிக்கிறேன்.
ம் இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போடா மரியாதையா.
என்ன பண்ணுறது? சாப்பாடு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல. காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. அதே பைத்தியம் பிடிக்குது. எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு ஹோட்டல்லேருந்து வரும்னு நான் நம்புகிறேன் குருட்டுத்தனமாக. எதை வச்சு நம்புறேன்னா, நாங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போய் வந்தோம் இல்லையா, வந்து அவங்க என்ன சாப்பாடு செஞ்சுருப்பாங்க? சாப்பாடு செஞ்சுருக்க மாட்டாங்க. ஒரு வேளை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி கப்ஸாக தான் வரும்னு என்னோடய நம்பிக்கை. ஆனால் அது என்னன்னு ஒன்றும் புரியல, வருதா இல்லையான்னு. வந்தால் நல்லது, வரலன்னா பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இன்றைக்கி வேறு வீக்கெண்டு வேறு, பசங்க எல்லோரும் வேறு முட்டில் போவாங்க, அப்புறம் இங்கே பார்ட்டிக்கு வேறு போவாங்க. ஓனர் இருந்தால் இதை கழுவு அதை கழுவுன்னு திட்டுறாருன்னு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. ஓனர் இல்லைன்னா எல்லாருக்கும் போய் டிரைவிங் பண்ணுறேன்னு அது ஒரு பக்கம் வெறுப்பாக இருக்குது. என்னதான் நம்ம மைண்டோ என்னதான் வேலையோ ஒன்றும் புரியல. இதெல்லாம் என்றைக்கு மாறும்? மாறும். வண்டி எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. காலையில் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ரேடியேட்டருக்கு த ரேடியேட்டருக்கு தண்ணி ஊற்றினேன். வண்டி பக்காவாக இருக்குது. அப்படியே எப்படி சொல்கிறது, காலையிலேருந்து ஓட்டி ரேடியேட்டர் ஹீட் ஆகவே இல்லை, நார்மலாக தான் இருக்குது. கை வர நடுங்குது, செல்லு எப்படி வச்சு பேசுறதுனே தெரில. வெல வெள்ளம் வருது. உண்மையாகவே சீரியஸாகவே ஒன்றும் முடியல. என் பேச்சிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி இருக்கட்டும், சாப்பிட்டு தெம்பாக ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் வர வேலையை. சொன்ன மாதிரி கப்ஸா தான் வந்திருக்கு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
எதுக்கு சும்மா சும்மா இதை சொல்கிறேன்னா, சாப்பாடு நல்லா வராத போது நல்லா வரலன்னு சொல்கிறான் இல்லையா, அதுமாரி நல்லா வரும்போது நல்லா வரும்போதும் சொல்லணும். அதுதான் ஒரு மனசாட்சி உள்ள மனிதனுக்கு அழகு. வழக்கம் போல் சிக்கன், வெங்காயம், அது இதுவு இது ஏதோ பச்சை மிளகா மாரி இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. இதான் லெக் பீஸ் மட்டும் நல்லாயிருக்கு. சாப்பிட்டு டியூட்டி இருக்குது, கிளம்புவோம். சீக்கிரம் சாப்பிட்டு ஃபோன் பண்ண அப்படின்னு நிற்கிறாங்க. பசங்களை இட்டுன்னு போய் முட்லால் விட்டு வந்தேன். மேடம் வந்து இந்தமாரி பூட்டு போ வாங்கினு வா அப்படின்னு இருக்காங்க. போய் சனையால் தேடி பிடிச்சி இதுமாரி பூட்டு இருந்தால் வாங்கினு வா, ஒரு ரெண்டு பூட்டு வாங்கினு வா, அப்புறம் திருப்பிலி வாங்கினு வான்னு இருக்காங்க. போய் வாங்கின்னு வரோம். ஒரு வழியாக அந்த பூட்டு கடையை கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு எலக்ட்ரிக் கடையில் இருந்துச்சு அந்த பூட்டு. இதிலே சில பொருள்லாம் வச்சுருந்தாங்க. வண்டிக்கு ஆயிலு, வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா தூக்குற ஜாக்கி, சுவிட்சு பாக்ஸு, டார்ச் லைட்டுங்க, அப்புறம் கேஸ் அடுப்பு, அப்புறம் இந்த மிஷினு ட்ரில்லிங் பண்ணுற மிஷினு, இந்த திருப்பிலிலாம் போடுமே அந்த மிஷினு எல்லாமே இருந்துச்சு. அதை சிம்பிளாக ஒன்று எடுத்துக்கினேன். ஏன்னா சப்போஸ் வீட்டுக்கு கார்கோ போடும் போது இதுலேருந்து எதனா ஒரு ஐட்டம் நம்மளுக்கு தேவைப்படும். ஏன்னா அந்த மிஷின்லாம் இங்கே வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டு. அந்த திருப்பிலி பாக்ஸு இது கட் பண்ணுற மிஷின்லாம் வருதுல்ல, அதெல்லாம் இங்கே கம்மி ரேட்டு, இங்கேருந்து எடுத்து அனுப்பிக்கலாம் கார்கோ போடும்போது. அதெல்லாம் பார்த்தேன். வாங்கின்னு வந்த அந்த பொருளோட ரேட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூட்டு. இந்த பூட்டு வந்து எட்நூற்றி ஐம்பது பில்ஸ், நம்பூர் காசுக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா. ரெண்டு பூட்டு வாங்கின்னு வந்தேன். ஒரு தினார் எழுநூறு பில்ஸ், நம்பூர் காசுக்கு நானூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. அப்புறம் வந்து திருப்புலி, இது வந்து முந்நூற்றி ஐம்பது பில்ஸ், முந்நூற்றி ஐம்பது பில்ஸ் இந்த திருப்பதி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
திருப்பதின்றேன். முந்நூற்றி ஐம்பது பில்ஸ் இந்த திருப்புலி. இது வந்து நம்பூர் காசுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபா. அதுக்கப்புறம் ரெண்டு ரிங்கு வாங்கின்னு வந்தேன். இந்த ரிங்கு வந்து ஒன்று வந்து நூறு பில்ஸ், ரெண்டு வாங்கின்னு வந்தால் இரநூறு பில்ஸ், நம்பூர் காசுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா. மொத்தம் ரெண்டு தினார் இரநூத்தி ஐம்பது பில்ஸ் ஆச்சு. நம்பூர் காசுக்கு அறுநூற்றி பதினேழு ரூபா ஆச்சு. இது எடுத்துன்னு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு மேடத்தை மிஸ்டு கால் கொடுக்க சொன்னாங்க. கொடுத்து அவங்க வந்தாங்கன்னா இட்டுன்னு போய் அவங்க தங்கச்சி வீட்டில் விட்டுட்டு வரணும். வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ தான் பசங்க எல்லோரும் இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டேன். கொஞ்ச நேரத்தில் வயிற்றுல புள்ளைய கஷ்டம். ஒரு மூணு வயசு பையன் ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயின்னுக்கிறான். அது எண்பதாம் நம்பர் ரோடுன்னுவாங்க. அதில் ஒரு மூணு வயசு பையன் முன்னாடி என் டிரைவ் சீட்டுக்கு பக்கத்தில் உக்காந்து வந்தான். இது என்னது இது என்னதுன்னு கேட்டான். ஹேண்ட் பிரேக்குன்னு பிடிச்சி தூக்குறதான்னு சொல்லிட்டு தூக்க போகிறான். ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கதி கலங்கிடுச்சு. டேய், அது யாரோ தூக்கிக்கிட்டு போகிறான்னா அவன் கை தள்ளி விட்டு அதுக்கப்புறம் இட்டுன்னு வந்து இப்போ தான் வீட்டில் விட்டேன். ஐயோ ஐயோ, பைத்தியம் ஆகிட்டான் கொஞ்ச நேரத்தில். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.